ஹரஹர சங்கரை ஜெய் ஜெய் ஷங்கரன் நாம் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை வேண்டிண்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம் கணபதி ஓம்கார ஸ்வரூபி அவர் விக்னங்களை எல்லாம் அகற்றுபவர் அவர் மோட்சத்துக்கே வழிவகுப்பவர் அவரை எந்த உருவத்திலையும் வழிபடலாம் மஞ்சள் பொடியில பிடிச்சு வச்சு பூஜை பண்ணினா கூட அதில் பிரத்யட்சமாக நமக்கு அருள் பாலிப்பார் விநாயகரை வழிபாடு செய்யறதுக்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் சங்கடஹர சதுர்த்தியில விரதம் இருந்தா சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியை பெறலாம்னு சொல்லுவா ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமிக்கு அடுத்ததா வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் ஒரு முறை கைலாயத்துல ஆனந்தமா நடனம் ஆடுறச்சே அங்க வந்த சந்திரன் விநாயகரோட பெருத்த தொந்தியையும் துதிக்கையையும் அதை தூக்கிண்டு அவர் ஆடுறதையும் பார்த்துட்டு பெருசா சிரிச்சான் அதை பார்த்த விநாயகர் கோபம் வந்து ஏ சந்திரனே நீதான் அழகன்னு கர்வமா இருக்க இன்னில உன்னோட ஒளி மங்கிடும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்கிறார் சந்திரன் ஒளி மங்கி தண்ணீருக்குள்ள ஆம்பல் மலர்ல மறைஞ்சிட்டான் சந்திரன் அழிந்ததை பார்த்து வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரனோட தலைமையில பிரம்மா கிட்ட போய் முறையிட்டா பிரம்மனும் தானோ ருத்ரனோ விஷ்ணுவோ இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது கணபதியை சரணடைகிறது தான் ஒரே வழின்னு சொன்னார் ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்னைக்கும் அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர நாலாவது நாள் விரதம் ஏற்று பல வகையான பழங்கள் அப்பம் மோதகம் இவற்றோட சித்திராண்டங்கள் எல்லாத்தையும் மகாகணபதிக்கு நைவேத்தியமாக பண்ணி அந்தனருக்கு பக்தியோட தாம்பூல தட்சிணைகளை கொடுத்தோன்னா கேட்ட வரங்களை கொடுப்பார் அப்படின்னு பிரம்மா சொன்னார் அதுக்கப்புறம் தேவர்கள் குரு பிரகஸ்பதிய சந்திரன்கிட்ட அனுப்பி விவரத்தை தெரிவிச்சா சந்திரனும் இந்த பூஜையை பண்ணினார் கணபதி மனம் மகிழ்ந்து பால கணபதியா விளையாட்டு விநாயகனா அங்கே காட்சி எழுத்தார் சந்திரனும் சந்தோஷப்பட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணினார்ங்கிறது புராணம் இந்த விரதமே சங்கடஹர சதுர்த்தி விரதம்னு எல்லாரும் சொல்றா ஒவ்வொரு மாசமும் வர சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து மகாகணபதிக்கு பூஜை பண்ணினா குடும்பத்துல சுபீட்சமும் விரதத்தை கடைபிடிக்கிறதுனால நீண்ட நாட்களாக தீராம உள்ள நோய் தீரும் வாழ்க்கையில தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாரவாள்லாம் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும் மிக சிறப்பான கல்வி அறிவு புத்தி கூர்மை நீண்ட ஆயுள் நிலையான செல்வம் உண்டாகும் சனி தோஷத்தினால கஷ்டப்படுறவாள் இந்த விரதத்தை சனியோட தாக்கம் குறையும் அப்படின்னு நம்பப்படுகிறது சங்கடார சதுர்த்தி விரதம் இருப்போம் நல்லதே நடக்கும் ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம் ஹர ஹர சங்கர ஜெய் சங்கர காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர